இன்றைய தியானம். மின் விளக்கு. உன்னை சார்ந்திருப்பதாலேயே ஒன்பொருளே பரம்பொருளே நான் உயிர் தரித்து இருக்கிறேன். இருட்டு அறையில் இருக்கும் மின் விளக்கு மற்ற பொருள்களை போன்று மறைந்து கிடக்கிறது. ஆனால் அதனுள் மின்சக்தி வந்ததும் அது சுடர் விளக்கு ஆகிறது. ஜோதி சொரூபமாகிய அது அறையில் உள்ள பொருள்களை எல்லாம் விளக்குகிறது. அங்ஙனம் இறைவன் அருளால் ஜீவாத்மாக்கள் தங்களை உணர்கின்றனர், ஏனைய பொருள்களையும் பார்க்கின்றனர். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே.